காவிரி வைகை குண்டாறு, காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்று. தமிழக அரசு நிறைவேற்று. தமிழக அரசு நிறைவேற்று. கொடுத்தாயே, கொடுத்தாயே, வாக்குறுதி கொடுத்தாயே. என்ன ஆச்சு, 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 என்ன ஆச்சு? விடமாட்டோம், விடமாட்டோம், விவசாயிகள் விடமாட்டோம், விவசாயிகள் விடமாட்டோம்.
சரி, அமைதியா இருங்க. அந்த அவர் ஏகேஎஸ், ஏகேஎஸ்ங்க, ஏகேஎஸ்.
ஏகேஎஸ் அண்ணே, ஏகேஎஸ் அண்ணே, இங்க வாங்கண்ணே. ஏகேஎஸ் அண்ணே, இங்க வாங்க.
வண்டியில் ஏறிட்டாங்களா? சரி சரி சரி, இருக்கட்டும். நான் சுருக்கம் சொல்லுவேன்.
சமூகத்தையா கூப்பிடுங்க.
இருக்கப்ப கருணாநிதி, நீங்க என்ன இங்க கூப்பிடுறீங்க? காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டம் 2021 பிப்ரவரி 21ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டது. 2 பேக்கேஜுகளாக கால்வாய்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. 2021இல் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி வந்ததற்கு பிறகு நிதி ஒதுக்காமல் 5 ஆண்டுகள் நிதிநிலை அறிக்கையிலே இந்த திட்டம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி விருதுநகர் மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ் திறப்பு விழாவிற்காக வந்திருந்த முதலமைச்சர் அவர்களை ராம்கோ நகர் சிமெண்டாலை விருந்தினர் மாளிகையிலே 20 நிமிடங்கள் சந்தித்து பேசி வலியுறுத்தினோம். நிதியமைச்சர் அவர்களை பலமுறை சந்தித்திருக்கிறோம். இந்த மாவட்டங்களில் உள்ள அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம். 7 மாவட்டங்களில் 8 லட்சம் ஏக்கர் பாசன வசதி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான திட்டம். இந்த ஆண்டு மட்டும் 7 முறை மேட்டூர் அணை நிரம்பி தண்ணீர் வீணாக கடலுக்கு சென்றிருக்கிறது. இந்த வீணாக செல்லும் தண்ணீரை வறண்ட மாவட்டங்களுக்கு கேட்கக்கூடிய இந்த சட்டம் இன்றைக்கு இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். காவல்துறை அனுமதி மறுத்திருந்த நிலையில் இங்கே நாங்கள் கைதாகி இருக்கிறோம். கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்க தலைவர் அருமை அண்ணன் ஏ.கே. சண்முகம் அவர்கள் தலைமையிலே புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் கூட்டமைப்பு, நம்முடைய காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு, ஏர்முனை விவசாயிகள் இளைஞரணி எல்லோருமாக இணைந்து இந்த இயக்கத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு ஆர்ப்பாட்டம். நாங்கள் அரசியல் சார்பற்ற இயக்கம், யாருக்கும் ஆட்சேபனையோ எதிர்ப்போ கண்டனம் தெரிவிப்பதோ எங்கள் நோக்கம் அல்ல. கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். எங்களுடைய இந்த சங்கங்கள் இணைந்த பயணம் தொடரும், தொடரும், தொடரும். வணக்கம். அது நாங்கள் எல்லோரும் கலந்து பேசி முடிவு.